துலாம் ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எந்தவித கவலையோ சங்கடமோ இல்லாத ஆண்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ரொம்ப விசேஷ பலனை தரக்கூடிய, நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. ஏன்னா போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே உங்களுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு. எந்தவித கவலையோ கஷ்டமோ இல்லாத ஆண்டு தான் துலாத்துக்கு போன வருஷமே நல்லா இருந்தது. அதை விட இன்னும் ஒரு பங்கு ஜாஸ்தியாக நல்ல நற்பலனை தரக்கூடிய ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுமே நல்ல பலனை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். எந்த விஷயம் நீங்கள் கையில் எடுத்தாலும் அதில் உங்களுக்கு சக்ஸஸ் தான், வெற்றி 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 மட்டும்தான் உங்களுக்கு. ஆறாம் வீட்டில் சனி இருக்கிறதால உங்களுக்கு உடல் உபாதை கிடையாது, அதே போல கடன் கிடையாது, மற்றவர்களால் ஏற்படக்கூடிய மன வருத்தமும் கிடையாது. மன சங்கடம் இருந்து இல்லாம இருக்கிறதே ரொம்ப பெரிய விசேஷமான ஒன்று தாங்க. மன சங்கடம் இல்லைனாலே வாழ்க்கையில முன்னேற்றம் தாங்க. மனசளவுல நம்ம என்னைக்குமே பாதிப்பு இல்லாம இருந்தாலே பெரிய வெற்றிக்கான அறிகுறி அதுதான். அதனால இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லாவே இருக்குதுங்க. ரொம்ப விசேஷமான ஆண்டாவே இது இருக்குது. நிறைய அற்புதங்களையும் அருமைகளையும் தரக்கூடிய ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு துலா ராசிக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. எந்தவித கவலையோ க எந்தவித கஷ்டமோ கிடையாதுங்க. கடவுள் அருள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நிறைய இருக்குது. அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றி தான். பண வரவு அதிகரிக்கும், தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப பெரிய வருமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டு இதுதான். எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நற்பலன் தான். எந்த தொழில் செஞ்சாலும் வெற்றி தான். அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப விசேஷமாக இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது பல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு நோயாளிக்கு நீங்கள் போயிட்டு இப்படி தொட்டு பார்த்தாலே போதுங்க, உங்கள் கைராசி டாக்டர்னு அப்படி சொல்லிடுவாங்க. நீங்கள் தொட்டாலே போதும், இல்லை உங்கள் டாக்டர்கிட்ட வந்து அவர் மூஞ்ச பார்த்துட்டு போயிட்டாலே போதும்ப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, இந்த டாக்டர் அப்படிப்பட்ட டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கக்கூடிய ஆட்களாகவும் நீங்கள் துலாம் ராசியில் இருக்கிறீங்க. டாக்டர் தொழில் ரொம்ப வெற்றி அடையும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழிலும் ரொம்ப வெற்றி அடையும். நிறைய பேருக்கு வந்து இடம் வாங்கி கொடுப்பீங்க, வீடு வாங்கி கொடுப்பீங்க, பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் ஈஸியாக பண்ணிடுவீங்க. மற்றவங்களால செய்ய முடியாததை கூட துலாம் ராசிக்காரங்க அதை போய் கையில் எடுத்தீங்கன்னா அது வெற்றியாக தான் இருக்கும். எவ்வளோ பெரிய சிக்கலான விஷயமா இருந்தாலுமே அந்த இடத்துல சிக்கலே இல்லாமல் எளிமையாக அந்த விஷயத்தை நீங்கள் முடிச்சிருவீங்க. அதே போல் வக்கீல் வக்கீல் தொழில் செய்கிறவங்க வாதாடக்கூடிய நீங்கள் நிச்சயமாக எல்லா இடத்துலையும் வெற்றி தாங்க.
எதிரியே இல்லாத ஒரு இடமா உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நீங்கள் போய் சாதாரணமாக ஒரு கேஸை எடுத்து நடத்தினாலே அது உங்களுக்கு வெற்றி தான். எவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலுமே அது உங்களுக்கு வெற்றி தான். நல்ல நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக தான் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்குது. ரொம்ப எளிய பரிகாரம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சாதாரணமாக ஒரு நெய் தீபம் வீட்டில் ஏற்றி வச்சா கூட உங்களுக்கு நற்பலன் தாங்க. கடவுளோட ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி தாங்க. குரு வக்ர பெயர்ச்சி அடைஞ்சதுனால இன்னும் உங்களுக்கு விசேஷமா இருக்குது. அதே போல தொழில், படிப்பு எல்லாமே ரொம்ப நல்ல விதத்துல இருக்கக்கூடிய ஆண்டு இதுதான். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயமா ஆகுங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா குழந்தை பேர். ஏன்னா மனசளவுல சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கக்கூடிய ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசி நிச்சயமா அனுபவிப்பீங்க. சந்தோஷத்தை மட்டும் அனுபவிப்பீங்க. நீங்க எந்த விதத்திலையும் கவலையோ கஷ்டமோ கிடையாது. மற்றவர்களே உங்களை பார்த்து பொறாமை கொள்ளும் அளவுக்கு இந்த வருஷம் வந்து உங்களை அந்த அளவுக்கு எடுத்துட்டு போய் உங்களுக்கு இந்த நேரமானது தூக்கி தலை நிமித்தி நிற்க வைக்கக்கூடிய காலம் இது. நிச்சயமா எல்லாமே வெற்றி தாங்க. மற்றவர்களால் உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை வருதா போல இருந்தா கூட அது வராதுங்க. எளிமையா அது முடிஞ்சு போயிடும். எந்த விதத்திலையுமே உங்களை இந்த வாட்டி அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. எல்லாத்துலேயும் சக்சஸை மட்டும் பார்க்கக்கூடியவங்க துளாராசி தாங்க. படிக்கும் மாணவர்கள் நல்ல படிப்பை நீங்க படிப்பீங்க. நல்ல மருத்துவ தொழில் பண்ணலாம். அரசு வேலைக்கு படிச்சிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா நிச்சயமா இந்த வாட்டி அரசு வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கான படிப்பை வந்து தயார்படுத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதை நல்லா எஃபெக்டை போட்டு படிங்க. அந்த எக்ஸாம் எழுதும் பொழுது உங்களுக்கு மதிப்பெண் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிக பேர் இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட்ல ஜாப் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நிச்சயமா வாங்குவீங்க. அதனால அதுல கொஞ்சம் ஊக்கமா படிங்க, உங்களுக்கு வெற்றி தான். ஏற்கனவே அரசு வேலையில இருக்கிறவங்க ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். அதிகப்படியான ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல சம்பளம் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு ஒரு போஸ்டிங், நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால இப்போ நீங்கள் உங்களோட முழு திறமையை அதில் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. அதே போல் மற்றவர்கள் ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்களோ, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோன்னு சொல்லிட்டு எந்தவித தயக்கமும் இல்லாமல் ஒரு பணியை செய்யணும். எதுக்குமே தயங்காதீங்க. நிச்சயமாக எடுத்த காரியத்தை முழுமையாக செயல்படுத்துங்க. வெற்றியோட திரும்பி வாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். இந்த ஆண்டு வந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒற்றுமையா இருக்கலாம். குரு வந்து வக்ர பெயர்ச்சி ஆவறதுனால குழந்தை பாக்கியம் அதிக பேருக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இந்த ஆண்டு இருக்குது. அதே போல ஆறாம் இடத்து சனி வந்து பொருளாதாரத்தை உங்களை வீழ்ச்சி இல்லாம மேலும் மேலும் கொண்டுகிட்டு போறதுக்கான அறிகுறியும் அதுல இருக்கிறதுனால மனசளவு சந்தோஷமா இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நற்பலனா இருக்கும் பொழுது அதிகப்படியான வரவேற்பான உங்களுக்கு வந்து உங்களை வரவேற்பாங்க. மற்றவங்க எல்லாருமே இவ்வளோ நாள் கண்டு காணாம போனவங்க கூட உங்களை பார்த்த உடனே சிரிப்பாங்க. உங்களை பத்தி மற்றவங்க கிட்ட பெருமையா பேசக்கூடிய இடமும் இதுவா இருக்கும்.
எடுத்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சரியா நடக்கணும், திருமணம் நல்லபடியா நடக்கணும், குழந்தை பேரு நல்லபடியா இருக்கணும், அது நடக்கக்கூடிய ஆண்டு இது. அது எல்லாமே நடக்கணும்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஆதி திருவரங்கம் போங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம் கோவிலுக்கு போயிட்டு அங்க வரக்கூடிய பக்தர்கள் யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு அது உங்களுக்கே தோணும் நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை பார்த்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நல்ல புடவை, நூல் சேலை, அதாவது பருத்தியால் ஆன நூல் சேலையும் அதே மாதிரி அந்த கலருக்கு ஏத்தா போல வளையல், குங்குமம், மஞ்சள், மஞ்சள் கயிறு, பூவு, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு இதை எல்லாத்தையும் வச்சுட்டு கூடவே பதினோரு ரூபா ரூபாய் எடுத்து வச்சு அவங்க உங்களுக்கு தோணும் மனசளவில் நிறைய பேர் அங்கே வருவாங்க. ஆனால் உங்களுக்கு எல்லார்கிட்டையும் கொடுக்கணும்னு எண்ணம் வராதுங்க இல்லையா? அவங்க உங்களை தேடி வருவாங்க. சாமி தான் அது. அவங்க உங்களை தேடி வந்து நீ என்னப்பா இங்கே நிற்கிற, இந்த பொருளை எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு கேட்குற மாதிரி கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் அந்த பொருளை கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா, புடவையும் அந்த பதினோரு ரூபாய் காயின்ஸையும் நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டாலே போதுங்க, உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உறுதி தாங்க. வேற எந்த பரிகாரமும் தேவை கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் இதை மட்டுமே செய்தாலே போதுங்க, எளிய பரிகாரம் தான். அப்படி என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதுங்க, நான் இப்போ போகக்கூடிய சூழ்நிலையில இல்லை, எனக்கு அந்த கோவில் தெரியல அப்படின்னா கூகுளில் பாருங்க, கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப எளிய விஷயம் இப்போல்லாம் கையில் கிடைச்சிருக்கு இல்லைங்களா, கண்டுபிடிச்சி போகலாம். இல்லை எனக்கு போக நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் இதே மாதிரி புடவை, ஜாக்கெட்டு, அப்புறம் பூ, பழம், வெத்தலைப்பாக்கு, பதினோரு ரூபாய் காயின்ஸு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சின்ன தாம்பாளத்தட்டு வாங்கி அவங்களுக்கு மரியாதை செலுத்துங்க. அதாவது முதியவர்களாக இருக்கணும், உங்களை விட பெரியவங்களாக இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் கொடுக்கும் பொழுது சாமியோட கண்டிப்பாக அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவங்க கிட்ட கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். அதே போல் வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர்கள் சுமங்கலியாக வராங்க அப்படின்னா அவங்கள திருப்பி அனுப்பும் பொழுது வெறும் கையோடு அனுப்பாதீங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு ஜாக்கெட் பெட்டு வச்சு மாங்கல்யம், அதாவது மஞ்சள் கயிறு வச்சு பதினோரு ரூபாய் காயின்ஸ் வச்சு அவங்களுக்கு நெத்தியில குங்குமம் நீங்கள் விட்டுட்டு அதே போல் அவங்கள உங்கள் நெத்தியில குங்குமம் இட சொல்லிட்டு நீங்கள் வந்து அனுப்பி வைங்க. இதை போல் வர அத்தனை பேருக்கும் இல்லைங்க ஜாக்கெட் பிட்டு இல்லை அப்படின்னா கூட நாளைக்கு தான் நான் போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு இருக்கக்குள்ள நீங்கள் என்ன பண்ணுங்க, வெறும் குங்குமத்தை நாச்சும் அவங்களுக்கு கொடுத்து தான் அனுப்பணுங்க. வெறுமா அனுப்பாதீங்க. வரக்கூடிய சுமங்கலிக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது யார் வந்தாலும் சரி, உற்றார் உறவினராக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லை வந்து யாரோ உங்களை பார்க்க வரவங்களா கூட இருக்கட்டும், அவங்கள பார்க்கக்குள்ள உங்களுக்கு தோணும் இந்த குங்குமம் கொடுத்து அனுப்பணும்னு சொல்லிட்டு. அப்படி கொடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு நல்லபடியான பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். லக்ஷ்மியோட கடாட்சம் முழுசா கிடைக்கக்கூடியது துலாம் ராசிக்கு தான். அதனால இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து எல்லாமே எளிமையா கிடைச்சிருங்க. அதுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை.
அதே போல் உங்களுக்கு திருமண நாள், பிறந்த நாள், இல்லை உங்கள் தாய் தகப்பனுக்கு பிறந்த நாள், அப்படி திருமண நாள் வருதுன்னா போயிட்டு ஒரு ஆசிரமம், அனாதை ஆசிரமம் நிறைய இருக்கலாம், குழந்தைகள் ஆசிரமம் இருக்கலாம், அங்கே வேண்டிய பொருளை வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நற்பலனை தருது இல்லைங்களா, அது பல மடங்கு உங்களுக்கு பெருகணுன்ட்டு தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சு பாருங்க. அதுவே உங்களுக்கு இன்னும் பெரிய சந்தோஷம். இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னுட்டு உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். இதை நீங்கள் வெளியவும் சொல்லுங்க. உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்காக இதை நான் சொல்லவே இல்லைங்க. இதை நீங்கள் எந்தெந்த ஊரில் யார் யாருக்கு என்னெல்லாம் கொடுக்குறீங்களோ அதை வெளியே சொல்லுங்க. அப்போதான் உங்களை பார்த்துட்டு மற்றவங்களும் அதை தருவாங்க. அவங்களுக்கான முயற்சியும் அது நடக்கும், மற்றவங்களுக்கும் அது கிடைக்கும். அதனால இதுவும் உங்களுக்கு வெற்றி தாங்க. இதை போல செய்யறதும் இதை நீங்கள் வெளியே சொல்றதுமே அது என்ன காரணம்னா அவன் புகழுக்காக தேடி சொல்றான் அப்படி கூட சொல்லிட்டு போட்டோம், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்க கண்டிப்பா இதை சொல்லிக்கிட்டே இருங்க. நாலு பேர் உங்களை திட்டினாலும் ரெண்டு பேர் போய் செய்வாங்க இல்லைங்களா, அந்த ரெண்டு பேர் பலனும் உங்களுக்கு வந்து சேரும். இதனால நீங்க எது செஞ்சாலும் மற்றவங்களுக்கு தெரியற மாதிரி செய்யுங்க. இல்லை செஞ்சுட்டு வந்து மற்றவங்க கிட்ட சொல்லிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய நட்சத்திரக்காரங்க எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன் பல மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் வந்து மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் துலாம் ராசியில இருக்கு. அவங்க வந்து எந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு வரலாங்க. திருப்பதிக்கு மட்டும் போயிட்டு வந்தாலே போதுங்க, உங்களுக்கு நினைத்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நிறைவேறும். ஏன்னா வெற்றி நிச்சயமான ஒரு ராசி தான் உங்க ராசி. அதனால திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததா பார்க்க போறது துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துல ஒன்று முதல் நான்கு பாதங்களும் அதிலே இருக்கிறதுனால அவங்க வந்து உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வரலாங்க. உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு இல்லை செதர் தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, வெற்றி நிச்சயத்துக்கு மேல நிச்சயங்க. நற்பலன்களையே அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஆண்டு. துலாம் ராசிக்காரங்களுக்கு கடைசியா வந்து விசாக நட்சத்திரம் வருதுங்க. ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், இவங்களுக்கு மூணு மூணு பாதங்களும் இதுல இருக்குது. அவங்க வந்து எந்த கோவிலுக்கு போகலான்னு பார்த்தா ஸ்ரீரங்க பக்கத்துல இருக்க திருவானைக்காவால் ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய அன்னையை வழிபட்டுட்டு வாங்க. நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அனைத்துமே நற்பலன்களாக தாங்க இருக்கு. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஆண்டாவும் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனால் அனைத்தும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.